ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெண்டைக்காய் தோசை சுடுறது எப்படி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். என்னாலும் நம்ம ஒரே தோசையை சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு இப்படி வித்தியாசமான தோசையை வந்து நம்ம சாப்பிடும்போது அதனுடைய சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வித்தியாசமாகவும் டெய்லி ஒரே தோசையை சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வித்தியாசமாகவும் சாப்பிடலாம். நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து சும்மா பொரிச்சு கொடுத்தா சாப்பிடாத குழந்தைங்க கூட குழந்தைகளுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்டோன்னா வெண்டைக்காயோட சத்தும் நம்மளுக்கு வந்து உடம்புல சேர்ந்துரும். அவங்களுக்கும் தோசை மட்டும் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கோடு அவங்க போயிடுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கிறேன், இதில் வந்து ஒரு 7 தோசைக்கு மாவு இருந்தது. அதுக்கு நான் வந்து ஒரு 10 வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். 10 வெண்டைக்காய் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு அதனுடைய தலைப்பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி என்ன பண்ணியாச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை நல்லா நம்ம மையாக அரைச்சிக்கலாம். இது வந்து தண்ணி லைட்டாக ஊற்றுனா தான் அரைப்படுது. அதனால் தண்ணி ஊற்றாமலாம் அரைக்க முடியாது. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நம்ம ஆல்ரெடி இருக்கிற மாவோட தோசை மாவோட நம்ம கலந்துக்கலாம். கலந்து நீங்கள் நல்லா கலந்து விடும்போது தண்ணி கொஞ்சம் சேர்க்க சேர்க்க அது வந்து கட்டியாகவே கொல கொலன்னு தான் வந்தது. அதனால் நீங்கள் என்ன பண்ண வேண்டாம், நிறையாலாம் தண்ணி சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி மாவு வந்து நம்ம தோசைக்கல்ல ஊற்றும் போதும் தண்ணியாலாம் விழலை, கட்டியாக தான் விழுந்தது. ஸோ நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, தோசை மாவை வந்து நீங்கள் உழும்போதே பார்த்துருப்பீங்க, டக்குன்னு தான் விழுது. அதை வந்து என்ன மெதுவாக நீங்கள் ரவுண்டாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் கீ வேணும்னா கீ ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ஃபுல் ஃப்ளேம்லலாம் வச்சு நம்ம அவசரத்துக்கெலாம் இதை எடுக்க முடியலை, உடனே பிஞ்சு போயிடுது. அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் நல்லா மாற்றி போட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. ஆனால் உங்களுக்கு லைட்டாக ஒரு வளவளப்பு தன்மை இருந்தது, ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் தெரியலை. நீங்கள் காரசாரமாக சட்னியோ இல்லாட்டா சாம்பாரோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டாக இருந்தது. நான் வந்து முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தேன், அதனால் அந்த முள்ளங்கி சாம்பார் வச்சு சாப்பிட்டேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா வெண்டைக்காயோட சத்து அவங்களுக்கு சேர்ந்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சமைச்சு ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங்.